அப்போ வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க, நீங்க வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ற டாக்டர் இருப்பாங்க, அவங்கள போய் கன்சல்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அந்த தையல் வந்து கொஞ்சம் தடிச்சுதான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து Skin டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணலான்னு எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். டாக்டர் வந்து சொன்ன விதம் வந்து ரொம்ப நம்பிக்கையை கொடுத்துச்சு, பயத்தையும் போக்கிருச்சு. அவ்வளோ கேஷுவலா சொன்னாங்க. கண்ணுக்கிட்ட இருக்குன்னு எங்க வீட்டுக்காரர் ரொம்ப பயந்தாங்க எடுக்கிறதுக்கு. ஆனா நீங்க கூகுள்ல போய் இந்த டாக்டரை சர்ச் பண்ணாலும் ஃபுல் டீடைல்ஸ் கிடைக்கும், மேப்பும் இருக்கு, நீங்க பார்த்து போகலாம். Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வீடியோ தாங்க பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல வந்து நான் மரு வந்து எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தின விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மருங்கிறது வந்து ஒரு சதை மாதிரி வளர்ந்துருக்கலாம், இல்லைன்னா பிளாக் கலர்ல இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இது வந்து யாருக்கு இருந்தாலும் இது ஒரு டிஸ்டர்பா இருக்கும். அதனால இதை ரிமூவ் பண்ணணும்னு தான் நம்ம ஆசைப்படுவோம். ஆனா எப்படி ரிமூவ் பண்றது, எங்க போய் ரிமூவ் பண்றதுங்கிற டவுட் எல்லாருக்கும் இருக்கும். எங்களுக்கும் இருந்துச்சு. ஆனா இது இப்ப கிளியர் ஆயிருச்சு. அதனாலதான் நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது லென்த்தியா இருக்குன்னு நினைக்காதீங்க. இதுல நான் டீட்டெயிலா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் லென்த்தியா போட்டிருக்கேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மரு இருந்துச்சு கண்ணுக்கிட்ட. ஃபர்ஸ்ட் வந்து சின்னதா இருந்துச்சு, ரொம்ப சின்னதா. வருஷங்கள் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமா பெருசாயிட்டே இருந்துச்சு. கண்ணுக்கிட்ட இருக்கிறதுனால அது அவர் எடுக்கிறதுக்கு ரொம்ப பயந்தாரு. அப்படி பயந்துட்டு இருக்கும் போது அது இன்னும் பெருசாயிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து கரண்டா பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா நான் இந்த வீடியோ போடுற அன்னைக்கு தான் நாங்க ரிமூவ் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோல பார்க்கும்போது கூட கொஞ்சம் சின்னதா தெரியுது, ஆனா நேரா பார்க்கும்போது கொஞ்சம் பெருசா இருந்துச்சு. கண்ணுல வந்து அவருக்கு ஒரு உறுத்தல் இடிக்குது, அந்த கண்ணுல வந்து அது தெரியுது, ரொம்ப டிஸ்டர்பா இருக்குங்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. ஸோ அந்த சமயத்துலதான் ரிமூவ் பண்றதுக்கு யோசித்தோம் நாங்க. இதை போய் இப்ப நாங்க ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ண அடுத்த செகண்ட் எடுத்த போட்டோ தான் இது. வலி இல்லாம 5 நிமிஷத்துல ரிமூவ் பண்ணிட்டாங்க. எந்த டாக்டர் ரிமூவ் பண்ணாங்க என்னங்கிற டீட்டெயிலும் நான் சொல்றேன். நீங்க வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இப்ப நான் இதை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்ப நாங்க பாத்தீங்கன்னா கண்ணுக்கிட்ட இருக்கிறதுனால எங்க வீட்டுக்கார் வந்து இதை எடுக்கிறதுக்கு ரொம்ப பயந்தாரு. யாருக்கிட்ட போய் எடுக்கணும், Skin டாக்டர்கிட்ட எடுக்கணுமா, இல்ல சர்ஜரி பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட எடுக்கணுமான்னு எங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. அப்போ வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க, நீங்க வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ற டாக்டர் இருப்பாங்க, அவங்கள போய் கன்சல்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நாங்க போய் ஃபர்ஸ்ட் அவங்கள தான் கன்சல்ட் பண்ணோம். அப்ப அவரு என்ன சொன்னாருன்னா, இது வந்து கண்ணுக்கிட்ட இருக்கு, இதை வந்து நாங்க எடுத்துட்டு தையல் போடுவோம். அந்த தையல் வந்து கொஞ்சம் ஒரு பெருசா உப்பி தான் இருக்கும். நாளடைவுல தான் அது வந்து கம்மியாகும். அதுக்கும் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்கன்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, இதை ரிமூவ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இசிஜி எடுக்கணும். அடுத்து வந்து ப்ரெஷர் பார்க்கணும், சுகர் பார்க்கணும், அடுத்து வந்து நீங்க ஒரு பிளட் டெஸ்ட் எழுதி கொடுத்தாரு. இந்த மாதிரி நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, ஒரு வாரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாரு. அப்புறம் இதை வந்து நாங்க கிழிச்சு எடுக்கும்போது தையல் போடுவோம். அந்த தையல் வந்து கொஞ்சம் தடிச்சு தான் இருக்கும். அது நாளடைவுல தான் சரியா போகும். அதுக்கும் கூட நீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும் அப்படிலாம் சொன்னாங்க. இதுவே இப்படி உறுத்துது, இன்னும் தையல் வேற போட்டு அது தடிச்சு போயிருந்தா காலத்துக்கும் உறுத்துமே, இது உறுத்துதுன்னு தான் நம்ம ரிமூவ் பண்ணவே வந்திருக்கோம் அப்படிலாம் சொல்லிட்டு ஒரே கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. நாங்க அங்க வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் தான் நான் வந்து ஸ்கின் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணலான்னு எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். அவங்க வந்து லேடி டாக்டர். அவங்க பேர் வந்து ஆனி பிரியதர்ஷினி. அவங்கள வந்து நான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்கின் ப்ராப்ளத்துக்காக போய் பார்த்துருந்தேன். அப்போ வந்து அவங்க கம்மி மெடிசன் தான் கொடுத்தாங்க, எனக்கு க்யூர் ஆயிடுச்சு. அதனால எனக்கு ரொம்ப அவங்க மேல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த ஸ்கின்னுனா ஸ்கின் டாக்டர் போனால் நிறைய மெடிசன் கொடுப்பாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் இவங்க வந்து ரொம்ப கம்மி மெடிசன் தான் தராங்க, கரெக்டாக டயக்னோஸ் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால அவங்கள்ட்ட போய் நம்ம கன்சல்ட் பண்ணலான்ட்டு நாங்கள் போனோம். அப்போ கன்சல்ட் பண்ண போனோடனே அந்த டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லையே, உடனே ரிமூவ் பண்ணிடலாம். கண்ணுக்கிட்ட இருக்குன்னு எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப பயந்தாங்க எடுக்கிறதுக்கு. ஆனால் இந்த டாக்டர் வந்து சொன்ன விதம் வந்து ரொம்ப நம்பிக்கையை கொடுத்துச்சு, பயத்தையும் போக்கிருச்சு. அவ்வளோ கேஷுவலாக சொன்னாங்க, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, 5 நிமிஷத்துல நான் எடுத்துருவேன், அதுக்கப்புறம் நீங்க ரெஸ்ட் எல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2-3 நாள் கழிச்சு அந்த எடுத்தப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் கழிச்சு சுத்தமா சரியா போயிரும், அந்த இருந்த இடமே தெரியாது, ஆயின்மெண்ட் மட்டும் கொடுக்குறேன், அதை மட்டும் நீங்க போட்டுக்கோங்க, அப்ளை பண்ணிக்கோங்க அப்படி சொன்னாங்க. அவங்க சொன்ன விதத்துல எங்களுக்கு பெரிய கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. நாங்க உடனே அக்செப்ட் பண்ணிட்டு உடனே ரிமூவ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் அவங்க வந்து எங்க ஹஸ்பண்டை உள்ள கூட்டிட்டு போனாங்க. ஒரு 5 நிமிஷத்துல எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு சொன்னாங்க. எடுத்தாச்சு, வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நீங்களும் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா இந்த டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு இந்த டாக்டரோட அட்ரஸும் கொடுக்குறேன். ரிமூவ் பண்ண உடனே அந்த மருவை வந்து காமிச்சாங்க. இங்க பாருங்க, எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. காஸ்ட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா இருக்கு, ரொம்ப கம்மியா இருக்கு, வலி இல்லாம ஈஸியாவும் எடுத்துடுறாங்க. கட்டாயமா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு.
அதை ரிமூவ் பண்ணணும்னு ஆசைப்படுவோம். ஆனா வலிக்குமேன்னு பயமா இருக்கும். எங்க போய் ரிமூவ் பண்றது, யார்கிட்ட போய் ரிமூவ் பண்றது அப்படிங்கிற சந்தேகம்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அதனாலதான் நான் இதை போஸ்ட் பண்ணேன். ஏன்னா இந்த மறு பிரச்சனையில நாங்க ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டிருக்கோம். கண்ணுக்கிட்ட இருக்கிறதுனால எப்படி எடுக்கிறதுன்னு பயந்துட்டு இருந்தோம். ஆனா இது இவ்வளோ ஈஸியா இவ்வளோ சுலபமா எடுக்கிறத இன்னும் சின்னதா இருக்கும்போதே எடுத்திருக்கலாமே நம்ம அப்படின்னு எங்களுக்கு இப்பதான் ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. அது வந்து மற்றவங்களுக்கும் வரணுங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன். அதனால நீங்க மருலாம் இருந்துச்சுன்னா நீங்க பயப்பட தேவையில்லை. எடுக்கிறதுக்கு நீங்க பயப்பட வேண்டாம். இல்ல ஃபேஸ்ல இருக்கும்போது அது அசிங்கமா தெரியுதுன்னு நீங்க இனிமேல் கவலைப்பட வேண்டாம். நீங்க இந்த டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. மரு மட்டும் இல்ல, ஸ்கின்ல என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. இவங்க கரெக்டா டயக்னோஸ் பண்ணி கரெக்டான மெடிசன் கொடுக்குறாங்க. சீக்கிரமா சரியா போயிருது. அதுவும் இல்லாம கம்மி மெடிசன் கொடுக்குறாங்க. அதனால நீங்க இந்த டாக்டரை தாராளமா கன்சல்ட் பண்ணலாம். அதுக்காக தான் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து பயனடைஞ்சதை மக்களும் பயனடையணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மறு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. அது வந்து கேர்ள்ஸ்லாம் வந்து இருந்துச்சுன்னா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதனாலதான் நான் உங்களுக்கு இதை போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. இவங்க வந்து ஆனி பிரியதர்ஷினி. இவங்க எங்க இருக்காங்கன்னா திருச்சியில இருக்கிற KK நகருங்கிற இடத்துல இருக்காங்க. நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா இவங்க நேம் போட்டீங்கன்னா இவங்களுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லா வரும். கூகுள் மேப்பும் இருக்கு. நீங்க மேப் பார்த்தும் வந்துக்கலாம். இல்லைன்னா இதுல ஃபோன் நம்பர் இருக்கு. நீங்க ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணியும் நீங்க வந்துக்கலாம். லென்த்தியா இருந்துச்சுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஃபுல்லா கொடுக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் லென்த்தியா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.